மாஸ்க் படம் பார்த்தாச்சு. ஸோ ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏன்னா வெற்றிமாறன் தன்னுடைய பேனரில் தயாரிச்சிருக்காரு, ஆண்ட்ரியா, அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இருந்த ஸ்டார் காஸ்ட் எல்லாம் பார்த்தோன்னு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே போனோம். பட் படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஏதோ சொல்கிறாங்கங்கிறது ஒன்று புரியல. இந்த படத்தோட ஒன்லைன் ரொம்ப கிளியராக சொல்லணும் அப்படின்னாக்க, முழுக்க முழுக்க கெட்டவர்கள் உள்ளே நடக்கிற ஒரு ஆடுபுலி ஆட்டம். அந்த ஆடுபுலி ஆட்டத்தில் ஒரு சாமானிய மக்கள், ஒரு மிடில் கிளாஸ் மாட்டி அவங்க பட்ட கஷ்டம், அதுக்கு அவங்க ரிவெஞ்ச் எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறதான் இதில் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ இதை வந்து எவ்வளவு பிரமாதமாக சொல்லியிருக்கலாம். ஒரு நல்ல கதைக்களம், இந்த கதைக்கு வந்து ஆப்டான நடிகர்கள், இதில் எல்லா நடிகர்களுமே ரொம்ப அழகான நடிகர்கள். அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் ஜீவ பிரகாஷ் ஆகட்டும், ஸ்ரேயஸ் கிருஷ்ணா அவர் தான் கேமராமேன். ஸோ இது மாதிரி எல்லாருமே ஒரு நல்ல இதில் உள்ளே இருக்காங்க. ஆனாலும் வந்து என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த படம் கதை சொன்ன விதம் அது வந்து ஏதோ பெரிய ஒரு லாகாக இருந்தது. அதாவது ஒரு நான் லீனியரில் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னத்தையோ பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஃபுல் கதையையும் நமக்கு நரேட் பண்ணுறது டைரக்டர் நெல்சன், அவரோட வாய்ஸ் ஓவர் தான் படத்தில் இருக்குது. ஆனால் அது வந்து ஏதோ ஒரு சம் மிஸ்ஸிங்காகவே தெரியுது படம் ஃபுல்லாக. அப்புறம் வந்து முதல்ல எடிட்டிங், படத்தோட எடிட்டிங் வந்து பயங்கரமான ஒரு சொதப்பலுங்க. அதாவது எந்த காட்சி எப்போ வரணும், எது முன்ன வரணும், எது பின்ன வரணும் அப்படிங்கிறதே இல்லாமல் கண்ணா பின்னானும் ஒரு எடிட்டிங் இருந்தது. அடுத்து கேமராமேன் அவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னே புரியல. அது ஒரு படத்துக்குன்னு ஒரு டோன் செட் பண்ணுவாங்க. ஸோ ஏ பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரியான டோன் இருக்கும். அதுதான் அந்த படத்தையே ஹைலைட் பண்ணி காமிக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிக்கும் ஒரு டோன் இருக்குது. ஒரு நைட் எஃபெக்டில் இருக்குது, டே எஃபெக்டில் இருக்குது, ஒரு ச சாம்பல் நிறத்தில் இருக்குது, ரெட்டு ரெட்டிஷாக இருக்குது. ஸோ என்ன விதமான ஒரு டோனே செட் பண்ணல. அதாவது ஷார்ட் ஃபிலிம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஸோ அதுக்கு பெரிய ஒரு இதெல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க டோன்லாம். இது அது மாதிரியே இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக், ஜீவ பிரகாஷ். ஸோ அவர் வந்து எவ்வளோ ஒரு பிரமாதமான மியூசிக் டைரக்டரு, பாட்டெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக கொடுப்பார், பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் என்னாச்சுன்னு தெரியல, அவர் ஒர்க்காக பண்ணியிருக்காரு, ஆனால் சவுண்ட் மிக்சிங் சொதப்பிட்டாங்க. ஸோ வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கப்ப ஓவர்லூப் ஆகுது மியூசிக் வந்து. மியூசிக் ஓவர் லூப் ஆகிறப்ப நெல்சன் வந்து நரேட் பண்ணுறது ஓவர்லூப் ஆகுது. அப்புறம் ஹீரோ கவின் பேசினே இருக்கார் ஒரு டைலாகு, அப்படியே வந்து நெல்சன் வாய்ஸ் அதில் மிங்கு மிங்கிள் ஆகுது. அப்புறம் கவின் டைலாக் பேசினே இருக்காரு, அதில் பாட்டு போட்டு விட்றாங்க இளையராஜா பாட்டு. இப்படி மாற்றி மாற்றி படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த பிரச்சனை இருக்குது சவுண்ட் மிக்சிங்கில். ஸோ கேமராவும் பிரச்சனை இருக்குது, எடிட்டிங் பிரச்சனை இருக்குது. நடிகர்கள் பார்த்தா ஆண்ட்ரியா, அதாவது எவ்வளோ ஒரு ஒரு கிரே ஷேடான ஒரு கேரக்டரில், ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டரில், அதுவும் வந்து இவ்வளவு ஸ்டைலிஷாக அழகாக ஒரு ஒரு வில்லன் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு வில்லி இருந்தால் எப்படி இருக்குங்கிறதுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் கவின் வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நடிப்பு கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தன்னை விஜய் மாதிரி காட்டிக்க ட்ரை பண்ணுறாரோ, இப்போவே அந்த ஒரு மெச்சூர்டு ஆக்டிங் வரணுங்கிறத எதிர்பார்க்குறாரான்னு தெரியல. அவர் அவராகவே இருந்தாலே போதும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரியோராஜெல்லாம் நடிக்கிறாரு, அப்புறம் சூரிய நடிக்கிறாரு, இவங்கெல்லாம் ரொம்ப இயல்பான நடிப்பை கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் யாரையோ ஒரு காப்பி பண்ணுற மாதிரியே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் விகர்ணன் அசோக், இவர் வந்து ஒரு இதான் டெபியூ டைரக்டராக களமிறங்கியிருக்காரு. ஒரு நல்ல கதை, நான் முதல்ல சொன்ன மாதிரியே அற்புதமான கதை. சுற்றி வில்லன்கள், அதாவது ஹீரோவும் ஒரு கிரே ஷேடு உள்ள ஒரு ஆள், ஹீரோயின் ஃபுல்லாக நெக நெகட்டிவான ஒரு கேரக்டர். அப்புறம் வந்து அவங்களுக்கு இன்னொரு ஒரு தேர்ட் பார்ட்டி, அவரும் வந்து ஒரு பொலிட்டிக்கலாக இருக்க பர்சன், அவருமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நெகட்டிவிட்டி. ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு என்ன மாதிரியான ஒரு கதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து அழகான கதையை எழுதியிருக்காரு. ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா பண்ணியிருக்கார். ஆனால் அதை சொன்ன விதம், இந்த கதை சொல்லல் இருக்கு இல்லையா, அதில் தான் பிரச்சனை. ஸோ ஒரு ஆன்டகனிஸ்ட் அண்டு வந்து ப்ரொட்டகனிஸ்ட் ரெண்டு பேரும் வந்து எப்படி இருக்கணுங்கிறத இதில் நம்ம பா யூகிக்க முடியல. ஸோ அந்த ஒரு இஷ்யூ இருந்தது படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கவின் வந்து ஓரளவுக்கு அவர் ஃபுல்ஃபில் நடித்து கொடுத்துருந்தாலும் அவர் வந்து தொடர்ந்து இப்போ மூணாவது படமும் தன்னுடைய ஃப்ளாப் படங்கிற லெவலுக்கு போயிட்டார். லிஃப்ட் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சூப்பராக தூக்கி விட்டது வந்து டாடா படம். டாடா படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் ஸ்டார் வந்தது, ஸ்டார் படமும் ஒரு பெரிய ஹிட்டாச்சு. ஆனால் அதுக்கு அதனை தொடர்ந்து வந்து நெல்சன் டைரக்ஷனில் ப்ரொடக்ஷனில் இவர் நடித்த பிளடி பெக்கர் அந்த படம் வந்து மண்ணை கவிச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு சமீபத்தில் வந்த படம் கிஸ்ஸு, அதுவும் எதிர்பார்த்த அளவில் ப்ரொடியூசருக்கு லாபத்தை கொடுக்காத படமாக மாறுனுச்சு. ஸோ இந்த ரெண்டு படத்தை தொடர்ந்து இப்போ மூன்றாவதாக இந்த மாஸ்க் படமும் பெருசாக இல்லை. இது வந்து தயாரிப்பாளர் யாருன்னா வெற்றிமாறன் வந்து தன்னோட பேனர் தான் இது கொடுத்துருக்காரு. ஸோ வெற்றிமாறனுடைய உதவி மேனேஜராக இருந்த எல்லாமா அவரை பார்த்துக்கிட்ட சொக்கலிங்கம் அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு லைஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வெற்றிமாறனே தன்னுடைய பேனரை போட்டு இதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. ப்ரொமோஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அதோட ஆண்ட்ரியாவும் அவங்கள வந்து தன்னோட வீட்டெல்லாம் லோனில் வச்சு அந்த படத்தை வாங்கி தான் வந்து இது படம் எடுத்தேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை போட்ட காசு எடுத்துட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. ஓரளவுக்கு கவின், வெற்றிமாறன், ஆண்ட்ரியாங்கிறதுனால இந்த ஓடிடி அப்புறம் வந்து சேட்டலைட்டு ஆடியோங்கிறதுல ஒரு அமௌண்ட் வந்துடும். தேட்டரிக்கெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறதுல கஷ்டம் இருக்கும். அதை தாண்டி வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டு சார்லி வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சு நடிச்சிருந்தார். ஒரு மிடில் கிளாஸ் ஆள் ஒரு கலக்கு கலக்கி நடிச்சிருந்தார். அப்புறம் ஹீரோயின், ஹீரோயினுக்கு பெருசாக வேலையே இல்லை. ஏதோ ஒரு வயசான ஒருத்தருக்கு மனைவி மாதிரி போட்டு ஒரு நார்த் இந்தியன் ஷேடு லேடியாக அவங்கள காமிச்சு ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. பட் கவினுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் கூட ஒரு பெரிய அளவில் கெமிஸ்ட்ரியோ மற்ற விஷயமோ இல்லை.
ஆனால் கவினுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க மாதிரி காமிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு. அதை பற்றி சீன்லேயே கொண்டு வரல, ஒரு சின்ன ஷாட் கூட வைக்கல, ஒரு குழந்தைய மட்டும் காமிச்சு அப்படியே முடிச்சிடுறாங்க. அதை தாண்டி வந்து மற்ற ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்க ஆம், கவினோட ஃப்ரெண்டாக வருவர், அவரும் ஓரளவுக்கு நல்லா நடித்து கொடுத்துருக்காரு. இதை தாண்டி எல்லா நடிகர்களுமே ஓரளவுக்கு தங்களுடைய பங்களிப்பு கொடுத்துருந்தாலும் இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் சைடு கொஞ்சம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வேலை பார்த்ததுனால அது ஒரு கரெக்டான ஒரு வேவ் லென்த்தில் போய் சேர மாட்டேங்குது. அது நம்ம தேட்டரில் பார்க்குறப்ப அப்படியே அப்பட்டமாக தெரியுது. ஸோ அவங்க இதை போட்டு பார்த்தாங்களான்னு தெரியல. நிச்சயமாக இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் திரும்ப ஒரு படத்தை பார்த்தா இத்த எல்லா தப்பும் அப்போ தெரியும் அவங்களுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் மாஸ்க் படம். ஸோ மாஸ்க் படத்தோட நம்ம Vijay Talkies rating வந்து டூ அண்ட் ஆஃப்.